ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இங்கு வேதனை இல்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. அதுபோல் வாழ்க்கை முழுவதும் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிப்பவர்களும் யாரும் இல்லை. வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் உனக்கு போராடும் குணம் இல்லாமலேயே போய்விடும் தானே. ஏன் தங்கமே குழம்பி போயிருக்கிறாய்? குழப்பமானது இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. நீ ஆழ்ந்து யோசித்துப்பார். ஆழ்ந்து யோசித்து பார்த்தால் நிச்சயம் குழப்பம் இருக்கவே இருக்காது. ஒரே நாளில் உனக்கான வாழ்க்கை நீ நினைத்ததுபடி நடந்துவிட முடியுமா? இல்லை தங்கமே. அதற்கென்று ஒரு காரண காரியங்கள் இருக்கிறது. அதற்கென்று ஒரு நேரம் காலம் இருக்கிறது. வெற்றி உன் பக்கம்தான், இல்லை என்று சொல்ல மாட்டேன். நான் சொல்வதை கேட்டால் உனக்கான வாழ்க்கை நினைத்தது நினைத்தபடி நடந்துவிடும். நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பாய். இன்று வெற்றிக்கான இனிய நாள். அதனால்தான் என்னிடம் இதை கேட்கிறாய். நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை, தவிர நம்பிக்கை இல்லாதது வாழ்க்கையே இல்லை. நாளைக்கு இந்த உலகம் எப்படி இருக்கும்னு நினைச்சா இருக்கும். ஆம் தங்கமே, நாளைக்கு இந்த உலகம் இருக்கும்னு நினைச்சா இருக்கும், இல்லைன்னு நினைச்சா இல்லை. அப்போ நாம் பார்க்கக்கூடிய பார்வைதான் உன்னுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தும் ஒரு முயற்சின்னு சொல்வேன். தங்கமே, ஏன் பயப்படுகிறாய்? வாழ்க்கையை பார்த்து பயப்பட்டால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாது. உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்கணும். முதல்ல வெற்றி என்பதை என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அளவுக்கு அதிகமான பணம் தேவையில்லை உனக்கு. அதை தேடி செல்லவும் வேண்டாம். உனக்குரியது உனக்குரியது தான், எல்லாம் கிடைக்கும், கிடைக்காமல் இருக்காது. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. உனக்கு எதை தர வேண்டும் தரக்கூடாது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாக காக்கும். நிச்சயமாக நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அதற்கான நேரம் காலம் வரும். உனக்கென்று ஆதரவு காட்டுபவர் யாரும் இல்லையா? அன்பு காட்டுபவர் யாரும் இல்லையா? யார் வேண்டும் உனக்கு?
இப்படி நீ உன் வேதனைகளை எல்லாம் நினைத்தால் துக்கம் உன் தொண்டையை அடைத்து விடுகிறது. இதெல்லாம் சமாளிக்கலாம்னு நீ நினைக்கிறாய். ஆனால் எப்படி சமாளிப்பேன் என்று கேள்வியும் கேட்டுக்கொள்கிறாய். நான் இதெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். மிகப்பெரிய வெற்றிக்காகத்தான் தாமதமாகி கொண்டிருக்கிறது. நல்லதை மட்டும் எடுத்துக்கோ, கெட்டதை விட்டுவிடு தங்கமே. இந்த பிரச்சனையின் பிரச்சனை தீர்ந்தபாடில்லை என்று எனக்கு தெரியும். சமயத்தில் இந்த பிரச்சனை தான் உனக்கு மன அழுத்தத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை வெறுப்படைய செய்து விட்டது. அதனால் தான் இப்போது பேச வந்தேன். உண்மைதானே உன் சாய் சொல்வது. ஆனால் எந்த பிரச்சனைக்குமே தீர்வு உண்டு. உன் போராட்டம் நிறைந்த வாழ்க்கை என்று நினைத்தாயா? நானும் நிறைய தடவை சொல்லிவிட்டேன், போராட்டம்தான் வாழ்க்கை என்று. வாழ்க்கை போராட்டம்தான், போராட்டம்தான் வாழ்க்கை. போராட்ட களத்தில் இறங்கிவிட்டால் நல்லதும் இருக்கும் கெட்டது இருக்கும் என்று சொல்ல மாட்டேன். எதிர்த்து நின்று பார், போராடி களத்தில் இறங்கு. நீ நினைத்தால் தோல்விகள் இருக்காது. எதை எப்படி செய்ய வேண்டும், எப்படி கையாள வேண்டும் என்று நினைத்தாலே போதும், அனைத்தும் உனக்கானதாக நடக்கும். கவலையே படாது. உனக்கு இனி அதிர்ஷ்டம்தான். பிரச்சனையை கடந்து வந்து விட்டாய். நீ நினைத்தது அனைத்தும் உன் காத்திருப்பு நாட்களுக்காக, அதாவது நீ பொறுமையாக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. இப்போது உனக்கு புது நம்பிக்கை பிறந்து விட்டதா? பிறந்துவிடும். கண்டிப்பாக பிறந்திருக்க வேண்டும். சந்தோஷமாக நான் கொடுப்பதை பெற்றுக்கோ தங்கமே. என் மீது நீ கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தர செய்யப் போகிறது. எல்லாம் நல்லதாக நடக்கும். அனைவரும் பாராட்டும் வண்ணம் உன்னை சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். இதுவரை தோல்விகளை மட்டுமே கலங்கி கொண்டிருந்த நீ, உனக்கு உன் சாயி அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி நல்ல காலம், பொற்காலம், வசந்த காலம், ஆனந்த காலம், மகிழ்ச்சி வெள்ளத்தில் தெளிக்கப் போகிறாய். நீ படும் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகட்டும். இதைத்தான் நீயும் எதிர்பார்க்கிறாய், நானும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ, கோபப்படாதே, எதையும் புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கோ. உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும். ஆனால் நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீ நீயாக செய், கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்கக்கூடாது என்று சொல்கிறேன். உன்னுடைய உழைப்பு அப்போது வீணாகிவிடும்.
உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை எல்லாம் நான் தருவேன். நான் தராமல் உனக்கு வேறு யார் தருவார்? நான் உனக்கு இருக்கும்போது நீ யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வச்ச நம்பிக்கை தான் என் மீது நீ வைக்கிற நம்பிக்கை. இனி வரும் தருணத்தில் பார், வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கப் போகிறாய் என்று. அதிசயம் நடக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் சாயி கண் திறந்து பார்த்தால் தூசி போல் பறந்துவிடும். உனக்கு பிடித்த மன வாழ்க்கை நடக்க வேண்டும், அதுதானே நிச்சயம் நடத்தி காண்பிப்பேன். உனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், அவ்வளவுதானே கிடைக்கச் செய்வேன். உன் விட்டு பிரிந்த மகள் உன்னிடம் சேர வேண்டும், நிச்சயமாக சேர வைப்பேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. சொந்த பந்தங்கள் ஒன்று சேர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயம் சேர வைப்பேன். கடன் தொல்லை நீங்க வேண்டுமா? நிச்சயம் நீக்கி விடுவேன். தீராத நோய் சரியாகி விட வேண்டும் என்று கேட்கிறாய், நிச்சயம் சரியாக்கி விடுவேன். நம்பணும் தங்கமே. புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைகளுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கக்கூடாது. நிதியில் பிரச்சனை இருந்தால் எப்படி வாழ முடியும்? மதி இருந்தால் மட்டும் போதுமா என்று நீ கேட்டாய். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அதற்கு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வாழ்ந்துவிட வேண்டும். முயற்சி திருவினையாக்கும். உன் முயற்சி தான் உன் வாழ்க்கையின் உச்சக்கட்டத்துக்கே கொண்டு செல்லும். பயப்படக்கூடாது, நம்பிக்கையோடு இரு. உன்னால் எதுவும் முடியும். சாயின் பிள்ளைகளுக்கு மனதில் ஒரு தெம்பு இருந்தால் நினைத்தது நினைத்தபடி நடக்கும், நடக்கச் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.